நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி எட்டு இறைவார்த்தை பதிமூன்று. தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இரக்கம், ஆசீர்வாதம், கருணை நமக்கு வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்களை நாம் மூடி மறைக்க கூடாது. மாறாக அவற்றை நாம் கடவுளுக்கு தெரிவிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக மனம் வருந்த வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும். அப்பொழுது என்ன நடக்கும்? ஆண்டவருடைய இரக்கம் நம்மீது இறங்கி வரும். ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்கள், உண்ணக்கூடாத கனியை உண்டார்கள். ஆண்டவர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஆதாம் எங்கே இருக்கிறார் என்று கடவுளுக்கு தெரியாதா? கடவுளுக்கு தெரியும். ஆதாம் எங்கு இருக்கிறார், என்ன செய்தார், எல்லாம் கடவுளுக்கு தெரியும். ஆனால் ஏன் கடவுள் ஆதாமை கேட்க வேண்டும்? ஏனென்றால் ஒருவேளை தான் செய்த தவறை, தான் செய்த பாவத்தை ஏற்றுக்கொள்வாரோ, அதற்காக மனம் வருந்துவாரோ, ஒருவேளை மன்னிப்பு கேட்பாரோ? ஆதாம் ஒருவேளை இவ்வாறாக சொல்வாரோ, கடவுளே நான் பாவம் செய்து விட்டேன், உண்ணக்கூடாத கனியை உண்டேன், உமக்கு துரோகம் செய்து விட்டேன், என்னை மன்னியும், நான் இப்பொழுது நிர்வாணமாக இருக்கிறேன், ஒளிந்து கொண்டேன், என்னை மன்னியும், எனக்கு மீண்டும் ஒரு வாழ்வு தாங்க, மீண்டும் உம்முடைய இரக்கம் கொடுங்க என்று கேட்பாரோ என்னமோ என்று ஆண்டவர் அதற்காகத்தான் தேடி வருகிறார், அதற்காகத்தான் கேட்கின்றார். கடவுள் கேட்கிற அந்த கேள்வியிலே ஒரு அன்பு இருக்கிறது. அன்பு இருந்ததால் தான் கடவுள் இவ்வாறாக கேட்கின்றார். ஆக அப்படி ஆதாம் தன்னுடைய தவறை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்கிறார்? ஆண்டவரிடம் குறை காண்பிக்கின்றார், குறை கண்டுகொள்கிறார். என்ன குறை? ஆ, கடவுளே நீர் கொடுத்தீர் அல்லவா எனக்கு, நீர் கொடுத்த அந்த பெண் என்னை சாப்பிடச் செய்தது, நீ கொடுத்த அந்த பெண்ணால் நான் சாப்பிட்டேன். அண்டே அதனால் என்ன என்ன அர்த்தம்? கடவுளிடமே கடவுளையே குறை சொல்கின்றான், குறை கண்டுகொள்கின்றான்.
சரி, அந்த பெண்ணிடம் கேட்ட பொழுது, பெண்ணே, நீ ஏன் இவ்வாறு செய்தாய், ஏன் நீர் உண்ணக்கூடாத கனியை உண்டாய் என்று கேட்ட பொழுது அவளும் தன் தவறை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தவறு மன்னித்து விடுங்கள் என்று தன் தவறை ஏற்றுக்கொள்ளாமல் அவள் என்ன செய்கின்றார்? அந்த பாம்பிடம் பழியை போட்டு விடுகின்றாள். பாம்பு என்னை ஏமாற்றியது, பாம்பு என்னை உண்ணச் செய்தது, அதனால் நான் உண்டேன். பாம்பு கிட்ட போய் கேட்கும்போது, அது சாத்தான்கிட்ட போய் கேட்கும்போது, சாத்தான் அவனுக்கு வேற ஒன்றும் வழி இல்லை, யாரு மேலேயும் பழி போட முடியல. ஆம், நீ அந்த சாத்தான் நீ இவ்வாறு செய்தாய், நீ வாழ்நாள் எல்லாம் உன் வயிற்றினால் ஊர்ந்து செல்வாய் என்று கடவுள் இவ்வாறாக சபிக்கின்றார். ஆகவே அவர்கள் கடவுளுடைய இரக்கத்தை பெற முடியாமல் போய்விட்டார்கள். ஆனால் நமக்கு ஆண்டவர் ஒரு வழியை காண்பிக்கின்றார். ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் தேடுவதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அது என்ன வழி? நம்முடைய பாவ பாவங்களுக்காக மனமருந்தி விட்டு விட வேண்டும், ஏற்றுக்கொண்டு விட்டுவிட வேண்டும். ஒரு வீடு தீப்பிடிச்சு எரியுது, உடனே என்ன செய்யணும்? உடனடியாக அதை தண்ணீர் ஊற்றி அணைத்தோம் என்றால் அது அவ்வளவு அவ்வளவுக்கு அது அதிகமாக தீங்கு ஏற்படாது, பாதிப்பு ஏற்படாது. சீக்கிரம் அதை அணைச்சிட்டான், அணைக்கலாம் அணைக்கலாம் கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படின்ட்டு நாம் வெயிட் பண்ணோம் என்றால், நாம் லேட் பண்ணோம்னா என்ன ஆகும்? அதிக அதிகமாக பாதிப்பு ஏற்படும், வீடே எரிந்து போய்விடும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்விலும் பாவம் உள்ளே நுழைந்து விட்டது, அசுத்தம் நம் இருதயத்தில் நுழைந்து விட்டது, தீமை நம் உள்ளத்தில் நுழைந்து விட்டது. அது நம்முடைய வாழ்வை அழிப்பதற்கு முன்பாக, நம்முடைய பரிசுத்தத்தை அழிப்பதற்கு முன்பாக, அது நம்மை நரகத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அழித்து விட வேண்டும். அதை நாம் நம்மிடமிருந்து விலக்கி விட வேண்டும். அப்பொழுது நாம் கடவுளுடைய இரக்கத்தை பெறுகின்றோம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய மரம், அந்த மரம் நூறு வருஷத்துக்கு மேல ஆகுது. அந்த மரம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், நிறைய கனிகள் கொடுக்கும், பசுமையாக இருக்கும். அந்த மரத்தினால் நிறைய குருவிகள் மனிதர்கள் அங்கு இளைப்பாறுவார்கள். அந்த மரத்தினால் அந்த ஊருக்கே ஒரு பெருமை. இவ்வாறாக அந்த மரம் மிக மிக நல்ல பெயர் பெறுகின்றது. ஆனால் ஒரு நாள் திடீர்னு ஒரு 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 நியூஸ் வைரல் ஆகுது, ஒரு செய்தி வைரல் ஆகுது. என்ன ஆகுது? மரம் திடீர்னு விழுந்துருச்சு, அவ்வளோ பெரிய மரம் திடீர்னு விழுந்துருச்சு என்று ஊர்ல போய் சொல்லும் பொழுது நிறைய பேர் அதை நம்பல. அது எப்படி அந்த மரம் விழுகும், அது எப்படி அவ்வளோ பெரிய மரம் திடீர்னு விழுகும் என்று நிறைய பேர் நம்பவில்லை. ஆனால் ஒரு சிலர் சரி என்ன நம்பி விழுந்திருக்கா என்று பார்ப்போம் என்று வந்தால் அது உண்மையிலேயே விழுந்து விட்டது. காரணம் என்னவென்றால், வெப் அந்த மரம் வெளியில் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது, பார்ப்பதற்கு பசுமையாக இருக்கிறது. ஆனால் அந்த மரத்திற்கு உள்ளே கரான் பூச்சி நுழைந்து விட்டது. பூச்சி உள்ளே நுழைஞ்சிருச்சு, கரான் நுழைஞ்சிருச்சு. அது மெல்ல மெல்ல மெது மெதுவா அதை அரித்து சாப்பிட்டு விட்டது. உள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லை. உள்ள பார்த்தா அது காலி இடமா இருக்குது. வெளியே பார்ப்பதற்கு பெரிய மரமா இருக்குது, ஆனா உள்ள ஒன்றுமே இல்லை. அதனால்தான் அந்த கீழே விழுந்து விட்டது. அதே போலத்தான் நம்முடைய இருதயத்திலும் பாவம் என்கின்ற அந்த அசுத்தம், பாவம் என்கின்ற கரம், பாவம் என்கின்ற அந்த வண்டுகள் உள்ளே நுழைந்தால், இருதயத்திற்குள் வந்தால் அது மெது மெதுவா நம் இதயத்தை இதயத்தை கரைப்படுத்தும், நம் உள்ளத்தை கரைப்படுத்தும், நம் ஆன்மாவை கரைப்படுத்தும், நம் வாழ்வை கரைப்படுத்தும். பிறகு நாம் அந்த மரம் விழுந்ததை போல நாமும் பாவத்தில் விழ விழ வேண்டிய சூழ்நிலை வரும். நாம் நரகத்திலே விழ வேண்டிய சூழ்நிலை வரும். கடவுளை விட்டு தூரமாக செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே அது அந்த பாவம் நம் உள்ளத்திற்குள்ளே நுழைவதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அப்புறப்படுத்த வேண்டும். உள்ளே நுழைந்தாலும் அதை நாம் கடவுளுக்கு தெரியப்படுத்தி, இது எனக்கு வேண்டாம், இந்த பாவ சிந்தனைகள் எனக்கு வேண்டாம், இந்த பாவ எண்ணங்கள் எனக்கு வேண்டாம், இந்த தீமை எனக்கு வேண்டாம் என்று கடவுளுக்கு தெரிவித்து விட்டுவிடும் பொழுதுதான் ஆண்டுடைய இரக்கம் பெறுகிறோம். இல்லை என்றால் கடவுளுடைய இரக்கத்தை நம்மால் பெற முடியாது, ஆண்டுடைய அன்பை பெற முடியாது. நம்முடைய வாழ்வு சாபமாக மாறிவிடும். நம்முடைய வாழ்வு பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. நாம் ஜெபித்தால் நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். நம்முடைய வாழ்வு ஒரு சாபமான வாழ்வாக, தரித்திரமான வாழ்வாக மாறிவிடும். ஆகவே ஆண்டவர் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லோரையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வாழ்வை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ பாவத்தில் விழுந்து விட்டீர்களா?
விபச்சாரம் என்கிற பாவத்தில் விழுந்து விட்டீர்களா? பொய் சொல்லுகிற பாவம், தீமையான பார்வை என்கின்ற பாவம், பேச்சிலே அசுத்தம், பார்வையிலே அசுத்தம், தீமையான எண்ணங்கள், திருட்டுத்தனம் ஒருவேளை விழுந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்காக மனம் வருந்துங்கள், அந்த பாவத்தை இயேசுவிடம் அறிக்கையிடுங்கள் என்று கடவுள் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். ஆதாம் ஏவாளை போல மறைக்க வேண்டாம். மறைத்தால் நமக்கு வாழ்வு கிடைக்காது. மூடி மறைத்தால் வாழ்வு கிடைக்காது. அதை அறிக்கையிடுவோம், விட்டு விடுவோம், மனம் வருந்துவோம். ஒரு மனிதர் இவ்வாறாக செய்தாராம். ஒரு தோட்டத்துக்கு போய் அங்க இருக்கிற அந்த தோட்டத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் நெற்கதிர்கள் நெல்லு மூட்டையை திருடிக்கிட்டு வர்றாரு. அந்த தோட்டத்துக்காரர் ஊருக்கு போயிருக்காரு. வருவதற்கு இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் ஆகும். அதற்குள்ள இந்த மனிதர் போய் அந்த வீட்டில் இருக்கிற அந்த இரண்டு மூன்று மூட்டை நெல்லை திருடி கொண்டு ராத்திரிக்கு ராத்திரியில திருடிக்கிட்டு வர்றார். அப்படி வரும் பொழுது அவருக்கு தெரியல, அந்த நெல் மூட்டையில ஒரு ஓரத்துல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டைனால அவர் தூக்கி கொண்டு வரும் பொழுது அப்படியே அந்த நெல் விதைகள் அந்த வீட்டிலிருந்து இவர் வீட்டிற்கு அப்படியே ஒரு லைனா ஒரு கோடு மாதிரி அப்படியே விழுந்துக்கிட்டே வந்திருக்குது. இவர் கவனிக்கல. தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயோ நெல் நெற்கதிர்கள் ஒரு கோடு மாதிரி விழுந்திருக்குதே, இவர் வீட்டிலிருந்து என் வீட்டிற்கு இவ்வாறாக உம் விழுந்திருக்கிறது, இதை வைத்தே நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள், நான் தான் திருடன் என்று. அப்ப ராத்திரிக்கு ராத்திரியே என்ன செய்யறாருன்னா, திரும்ப போய் அதை திரும்ப பொறுக்க முடியாது, நேரமாகும், அதை மண்ணால் அதை மூடி விடுகின்றார். இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே காலில் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே போறாரு. அப்படியே மூடி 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 மூடிட்டு வர்றாரு. மூடிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு, ஆ மறைச்சிட்டேன், மூடிட்டேன், நான் இந்த ம நெற்கதிர்கள் எல்லாம் மூடி விட்டேனே என்று சொல்லி சந்தோஷமாக வீட்டிற்கு வருகின்றார். ஆனா அதே ராத்திரி என்ன ஆகுதுன்னா மழை வருது. மழை வந்தோடனே என்ன ஆச்சு, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அந்த எங்கெங்க அந்த நெற்கதிர்கள் விழுந்ததோ அங்கிருந்து அந்த நெற்கதிர்கள் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கெங்க விழுந்ததோ, எங்கெங்க அவர் மூடி மறைத்தாரோ அந்த நெற்கதிர்கள் எல்லாம் முளைக்க ஆரம்பித்தது. அந்த ஊருக்கு போயிருந்தவர் திரும்ப வந்தாரு. ஊருக்கு போயிருந்த தோட்டக்காரர் திரும்ப வந்தா, என்னடா இது, மூணு மூட்டையை காணா, மூணு மூட்டை நெல்லை காணா, என்ன ஆச்சு என்று பார்த்த பொழுதுதான் தெரிஞ்சு, அப்படியே லைனா அப்படியே நெல் நெற்கதிர்கள் அப்படியே முளை கட்டிருப்பதை பார்த்தார். அப்படியே வரிசை எங்க எங்க போகுதோ அப்படியே பா பார்த்தாரு பார்த்தார். கடைசியா அந்த முளை கட்டிருந்த நெல்லெல்லாம் அப்படியே கொண்டு அவர் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுச்சு. அந்த லைனா அவர் வீட்டில் போய் பார்த்தா பிடிச்சிட்டாரு ஆளை.
பாத்தீங்களா? ஆக பாவம் எப்பொழுதும் நம்மை காட்டி கொடுத்து விட. அதான் பாவத்திற்கிற ஒரு பாவத்திற்கு இருக்கிற ஒரு இயல்பு. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்மை காட்டி கொடுத்து விடும். இன்னைக்கு மூடி மறைக்க முடியும், நாளைக்கு மூடி மறைக்க முடியாது. ஒரு நாள் அதை நம்மை யார் என்று தெரிவித்து விடும். அதற்குள்ளாக ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். தாவீது பெத்செபா என்கின்ற பெண்ணோடு விபச்சாரம் செய்கின்றார். விபச்சாரம் செய்துவிட்டு அதை மூடி மறைக்கிறார். இருவரும் மூடி மறைத்தார்கள். தாவீது மூடி மறைச்சாரு, பெத்செபா மூடி மறை மறைத்தார். யாருக்கும் தெரியல, நம்ம பாவம் செஞ்சோம் விடு, அவ்வளோதான் ஆகி போயிருச்சு, ஆயிரு ஆ நடந்துருச்சு என்று இருந்தார்கள். ஆனா ஒரு நாள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு அந்த பெத்செபா ஒரு செய்தி அனுப்புகின்றார், நான் கர்ப்பமாக இருக்கிறேன். ஆக அவர் என்னைக்கு அந்த பாவம் செய்தார், அன்னைக்கே ஒரு விதை போட்டுட்டார். அன்னைக்கே அது வளர ஆரம்பிக்கின்றது. ஆனா அன்னைக்கு தெரியல, ஆனா இப்ப தெரிய வருகிறது. ஆ அந்த பாவத்தை செஞ்சுட்டாரே, சரி கடவுள்கிட்ட ஒப்பு கொடுப்போம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம், அப்படி அவர் தாவீது செய்யல. அந்த பாவத்தை மூடி மறைப்பதற்காக கொலை செய்கிறார். பெத்செபா கணவரை யுத்தத்திலே அந்த அவரை ஊரியா என்கின்றவரை எங்கு யுத்தம் அதிகமாக மும்முரமா நடக்குதோ அங்க முன்னாடி அனுப்ப சொல்லி மற்றவர்களை வந்து இவர் சண்டை சண்டையிடும் பொழுது மற்றவர்களை பின்வாங்க சொல்றாரு. அப்ப இவன் ஈஸியா செத்துருவானே அப்படிங்கிறதுக்காக இவ்வாறாக சூழ்ச்சியா தாவீது உரியாவை கொன்று விடுகின்றார். அந்த பாவத்தை மூடி மறைக்கணும். பாத்தீங்களா? பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. கடைசியில் என்னாச்சு? ஒரு நாள் எல்லாத்துக்கும் தெரிய தெரிஞ்சிச்சு, தாவீது பாவம் செஞ்சா பாவம் செஞ்சார். இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், தாவீது பெத்சாபோட பாவம் செஞ்சார் பாவம் செஞ்சார். இன்றும் பைபிள் போதிக்கிறவங்க அந்த இதை விடுவதில்லை. ஆக செய்த பாவம் கண்டிப்பாக ஒரு நாள் வெளியில் வரும். அதற்கு முன்பாக கடவுளிடத்தில் ஒப்பு கொடுப்போம். என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, மன்னியும். கணவன் மனைவி, கணவன் மனைவிக்கு தெரியாம வெளியில வேறு ஒரு பெண்ணோடு பாவம் செய்து விட்டு வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வீட்டில் மனைவியோடு குடும்பம் நடத்தி நடத்துகிறீர்களா? அல்லது மனைவி வேறு ஒருவரோடு பாவம் வேறு ஒருவரோடு பாவம் செய்து விட்டு வீட்டிற்கு வந்து ஒன்றும் தெரியாம கணவரோடு இயல்பாக குடும்பம் நடத்துறீங்களா? ஆண்டவர் பார்க்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்.
பாவத்திற்கு மேல் பாவம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாத போல இறை ஊழியம் செய்கிறீர்களா? ஆண்டவர் பார்க்கிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு பையன், நாளைக்கு ஒரு பையன், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் என்று சொல்லி பின்தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறீர்களா? தேவையில்லாத பேச்சுக்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? தேவையில்லாத உரையாடல், தேவையில்லாத வார்த்தைகள், பேச்சுக்கள் வேண்டாம். மனம் திரும்புவோம், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த பாவம் வேண்டாம். நான் உங்கள் மீது இரக்கம் காட்ட விரும்புகிறேன். நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றேன். உங்களை மன்னிக்க விரும்புகின்றேன். உங்களுக்கு புதிய வாழ்வு கொடுக்க விரும்புகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். மனம் திரும்பி வருவோம். இயேசுவே, என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, எனக்கு புதிய வாழ்வை கொடுங்க இயேசப்பா, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவர் என்று கேட்போமா? இயேசுவிடம் கேளுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். இயேசப்பா, கண்களை மூடி ஜெபிப்போம், ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, அதிசயம் செய்கிறவரே, ஆச்சரிய காரியங்கள் செய்கிறவரே, எங்கள் பாவங்களை மன்னிங்கப்பா, எங்கள் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்திருக்கிறோம், பலவீனத்தில் விழுந்திருக்கிறோம். எங்களுக்கு புதிய வாழ்வு கொடுங்க, எங்கள் பாவத்தை மன்னியும். எங்களுக்கு உங்கள் இரக்கம் வேண்டும் ஆண்டவரே, உங்கள் கிருபை வேண்டும் ஆண்டவரே, உங்கள் மன்னிப்பு வேண்டும் இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே, உம்முடைய கரத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுங்க, தொடுங்க, எங்கள் குடும்பத்தை தொடுங்க, பிள்ளைகளை தொடுங்க, பெற்றோர்களை தொடுங்க, கணவனை தொடுங்க, மனைவியை தொடுங்க, புதிய வாழ்வு கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பிரியமாக வாழ வேண்டும், பரிசுத்தமாக வாழ வேண்டும் இயேசுவே. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா, கழுவுங்க, சுத் சுத்தம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க இயேசுவே. எனக்கு எங்கள் இனிமேல் இந்த பாவ சிந்தனைகள் வேண்டாம், பாவ பேச்சுக்கள் வேண்டாம், பாவ பாவத்திற்கு இடமளிக்கிற இடம் வேண்டாம். நன்றி இயேசப்பா. Hallelujah, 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 hallelujah. Thank you Jesus. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.